அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். 12 ராசிகளின் வெற்றி சின்னங்கள். இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன சொன்னோன்னா, ராசி அல்லது லக்கணங்களுக்கு 12 லக்கணங்களின் வெற்றி சின்னங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த 12 லக்கணங்களின் வெற்றி சின்னங்களை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், அதை நீங்கள் இயக்கும் போது, ஏன்னா யாரும் கையில் வச்சுருக்க மாட்டீங்க. அப்படி கையில் வச்சிருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். அப்போ மேச ராசி அப்படின்னு சொல்லி வரும்போது மேச ராசியோடைய வெற்றி சின்னம் என்னது? மேச ராசி நீங்கள் எல்லாமே லக்கணமாக எடுத்துக்கிடணும். நான் கொஞ்சம் அவசரத்தில் அவசரம் இல்லை, ராசி ராசினே சொல்லி பழக்கப்பட்டதுனால நீங்கள் என்ன சொன்னால் அதை எடுத்துக்கிட வேண்டாம். மேச லக்கணத்தின் என்ன சொன்னான்னா வெற்றி சின்னம் மயில். மயில். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மயில் பறவை, மயிலை தன்னுடைய பாக்கெட்டில் என்ன சொல்லலாம்னா சின்ன லேமினேஷன் பண்ணி வைக்கலாம். ஆண் மயிலை தான் வைக்கணும். என்ன காரணம்னா என்ன சொன்னோன்னா, மேச லக்கணத்தில் உள்ள அந்த மயில் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உரியது. அப்போ செவ்வாயின் அம்சமான முருகப்பெருமானிடம் சூரபதுமன் போரில் தோற்று இறைவனை சரணாகதி அடைந்து அவருடைய வாகனமாகி இன்று நாம் தேசிய பறவையாகவும் அது பரிமளிக்கிறது. அப்போ மேச லக்கணத்தில் பிறந்தவர், லக்கண புள்ளி எந்த இடத்துல இருந்தாலும் 9 இடத்துல ஒரு இடத்துக்குள்ளே தான் இருக்கும். மேச லக்கணம் தானே சொல்ல போகிறோம். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக மயில் படத்தை வைத்திருப்பது உங்களுக்கு சிறப்பான வெற்றியை தரும். அதற்கடுத்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த மிருகசீரிடத்திற்குண்டான கோழியை வெற்றி சின்னமாக வச்சுக்கிடணும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கோழியை வெற்றி சின்னமாக வைத்துக்கொள்ளவும். அப்போ மூச்சில்லாமல் மனித வாழ்வு இல்லை. இந்த கோழி சின்னம், கோழியை அல்லது நீங்கள் சேவலை வைத்துக் கொள்ளலாம். கோழி சின்னம் என்ன சொல்லலாம்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரம் என்பது நம்மளுடைய மூச்சு குழாய். அப்போ மூச்சில்லாமல் மனிதன் இயங்க இயலாது. அப்போ மூச்சில்லாமல் மனித வாழ்வில்லை. இந்த கோழி சின்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இது 100% உண்மை. அதற்கடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி மிதுன லக்கணத்திற்குரியவர்கள் சிட்டுக்குருவியை வெற்றி சின்னமாக வைத்துக் கொள்ளும். சிட்டுக்குருவியை வந்து வெற்றி சின்னமாக வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மிக மிக சிறப்பாக இருக்கும். அதனால் என்ன சார், சிட்டுக்குருவினா இப்போ இருக்கா என்னங்கிறது தெரியல. இந்த இது என்னது, நம்ம செல்ஃபோன் டவர்ஸ் வந்த பிறகு அதிகமாக நம்ம கண்ணுக்கு தட்டுப்படல. சிட்டுக்குருவி இனத்தை விட கொஞ்சம் பெருசாக வந்து ஒரு இது இருக்குது. அது நம்ம தோட்டத்தில் எல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா உணவு போடும்போது வந்துடும். அப்போ மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய வெற்றி சின்னம் சிட்டுக்குருவி, அதை பயன்படுத்துங்கள். கடகராசி கடக லக்கணத்தின் வெற்றி சின்னம் அன்னம், அன்னப்பறவை. அப்போ கடகராசி இல்லை கடக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கண்டிப்பாக ஒரு அன்னப்பறவையுடைய படத்தை நீங்கள் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணம் 100% செயல்பட்டுவிடும். அதனால் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இதை வந்து இதற்கு என்னென்ன அன்னத்திற்கு வந்து ஒரு விஷயம் உண்டு. அது நான் பேசியிருக்கேன்னா என்னன்னு தெரியும். அன்னப்பறவை வந்து என்பது என்ன சொன்னான்னா தண்ணீரில் வசிக்கக்கூடியது. இப்போ இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க அன்னப்பறவை என்பது ஒன்று இருந்தது. என்னைக்கு அன்னப்பறவை என்று சொல்லக்கூடிய ஒன்று பாலையும் தண்ணீரையும் வந்து பிரித்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா சாஸ்திரத்திலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அன்னம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அன்னப்பறவை என்பது சொல்லவில்லை. நம்ம ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி பெறுவதற்கு கடகராசி கடகலக்கணத்திற்காரர்கள் அன்னப்பறவையை நீங்கள் வெற்றி சின்னமாக வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி பெற்று விடுவீர்கள். ஆனால் சாதத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா பாலை ஊற்றினீர்கள் என்று அன்னத்தில் பாலை ஊற்றி வைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த பாலில் இருக்கின்ற பாலை மட்டும் ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தி அன்னத்திற்கு உண்டு. தண்ணீர் மேலே மிதக்கும். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் பால்கார் பால் ஊற்றுவார் இல்லையா, அந்த பாலை வாங்கிட்டு என்ன சொன்னால் உங்கள் வீட்டில் சூடாக சோறு பொங்கி கொஞ்சம் ஆறின பிறகு அந்த சோத்தில் வந்து இவ்வளோ எடுத்து போட்டு அதில் அந்த பாலை பற்றி வைங்க. எவ்வளவு தண்ணீரை வந்து என்ன சொன்னால் அந்த சாதம் உள்ளே இழுத்துரும். சாரி, அந்த பாலை உள்ளே இழுத்துரும். அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அது மிதக்கும். இதுதான் அன்னம். அதனால தான் அன்னம் என்பது என்ன சொல்கிறான்னா தண்ணீரையும் பாலையும் பிரிக்கும்னு சொன்னாங்க. இதோட உண்மை ரகசியம் தான். ஆனால் கடகலக்கணத்துக்காரர்களுக்கு அன்னப்பறவை சிறந்த வெற்றி சின்னம். சிம்ம லக்கணத்திற்காரங்களுக்கு கழுகு, கழுகு அப்படின்னு சொல்லி வந்து பருந்துன்னு சொல்லுவாங்களே, அந்த பருந்து அற்புதமான ஒரு வெற்றி சின்னம். மேலிருந்து பறந்து வந்து ஒரே இலக்காக வந்து என்ன சொன்னான்னா கீழே இருக்கின்ற ஒரு பொருளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அடிச்சிடும். சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் எப்படி இறங்குகிறதோ அதுபோல் இறங்கி இரையை பிடித்து மேலே செய்யும். இதுவே சிம்மராசியின் வந்து வெற்றி சின்னம். சிம்மராசியுடைய வெற்றி சின்னம். கன்னிராசியுடைய வெற்றி சின்னம் வந்து என்ன சொன்னோம், மரங்கொத்தி பறவை. கன்னிராசியுடைய கன்னி லக்கணத்துடைய வெற்றி சின்னம் மரங்கொத்தி பறவை. அதை வைத்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். துலாம் ராசி துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய பட்சி தேனி. இந்த தேனி வந்து என்ன சொன்னா வாழ்நாளில் ஒரு முறை மட்டும்தான் உடலுறவு கொள்கிறது. ஆனால் உடல் உறுப்பு ஒடிந்து கீழே விழுந்து இறந்து விடுகிறது. அந்த இனவிருத்தி உறுப்பிலிருந்து தான் தேனீக்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. இதுவே துலாம் ராசியினுடைய வெற்றி சின்னம். அப்போ நீங்கள் துலாம் ராசியுடைய வெற்றி சின்னமாக, துலாம் லக்கணத்தின் வெற்றி சின்னமாக தேனியை வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி. விருச்சிக ராசியின் வெற்றி சின்னம் பச்சை கிளி. அப்போ இந்த பச்சை கிளி வந்து என்ன சொல்கிறான்னா, பச்சை கிளியை வந்து எந்த இதுலேருந்து பச்சை கிளியை பிடிச்சு வருவாங்க அப்படின்னா, மருத மரத்தில் வளர்கின்ற பச்சை கிளியை பிடிச்சு வந்தால் தான் நல்லா பேசும். இந்த மருத மரத்தோடைய ஒரு நல்ல பியூட்டி என்னென்னா, மின்னலை தாங்கும் சக்தி படைத்தது. அதனால்தான் இந்த மரத்தில் உள்ள கிளிகள் பேசுவதற்கு கிளி சோதிடர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா வந்து கிளி பிடித்து வருகிறார்கள். இதுவே விருச்சிகத்தின் வெற்றி சின்னம் பச்சை கிளி. தனுசு ராசியினுடைய வெற்றி சின்னம் செம்போத்து. அப்போ தனுசு ராசியின் வெற்றி சின்னம் செம்போத்து, மூல நட்சத்திரத்தின் பட்சி.
வில் வைத்து போர் செய்பவர்களும் வேட்டையாடுபவர்களும் கிளம்பி செல்லும் போது இந்த செம்போத்துவின் குரல் கேட்டால் கண்டிப்பாக வெற்றி சகனமாக கருதுகிறார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கடுத்து மகர ராசியின் வெற்றி சின்னம் நாரை, திருவோண நட்சத்திரத்திற்குரியது. அப்போ மகர ராசியில் மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து உங்களுடைய வெற்றி சின்னமாக நாரை என்று சொல்லக்கூடிய கொக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொக்கு. அதனால் நாரையை வந்து உங்களுடைய வெற்றி சின்னமாக வைத்துக்கணும். கும்பராசி அவிட்ட நட்சத்திர கும்பராசியுடைய வெற்றி சின்னம் வண்டு. அப்போ இனிப்பான வந்து என்ன சொல்கிறேன்னா மாம்பழத்தின் கொட்டையின் உள்பகுதியில் பூவாக இருக்கும்போதே உள்ளே நுழைஞ்சிரும். பூவாக இருக்கும்போதே உள்ளே நுழைந்து அது காயாகி கனிந்து பழமாகி அதன் பின்னால் கொட்டைக்குள்ளிருந்து துளைத்து வெளியே வருவது. கும்பத்துக்குள் எது வைத்தாலும், கும்பத்துக்குள் எது வைத்தாலும், கும்பராசியில் வந்து கும்பத்துக்குள் எது வைத்தாலும் துளைத்து கொண்டு வெளியே வருகிறது. இதன் வெற்றி சின்னம் பொன்வண்டு. எப்பயுமே கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பொன்வண்டை வெற்றி சின்னமாக பயன்படுத்துங்கள். மீனம், இதற்கு வந்து என்ன சொன்னான்னா வல்லூர் அப்படிங்கிறான். இந்த இனம் அழிந்து கொண்டு வருகிறது. கிருஷ்ண பருந்து என்று கூறுகிறார். அதாவது வல்லூர் என்று சொன்னால் என்னதுன்னா கழுத்தில் வந்து என்ன சொன்னால் வெள்ளை இருக்கும். அப்போ அந்த வெள்ளை இருக்கிறதுனால வந்து என்ன சொன்னான்னா மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ராசியில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய வெற்றி சின்னமாக கழுத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கோடு இருக்கின்ற வெள்ளைக்கோடு இருக்கின்ற வல்லூருவை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ எல்லா மனிதருமே எல்லாமே வந்து என்ன சொன்னோன்னா அந்த காலத்தில் இருந்தவங்க ஏதாவது ஒரு வெற்றி சின்னத்தை கொடி ரூபத்தில் வைத்திருந்தாங்க. ஏதோ ஒன்று கண்டிப்பாக வைத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்களும் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 12 லக்கணங்களுக்குண்டான 12 லக்கணங்களுக்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். 100% வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக. அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மயில், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கோழி, மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சிட்டுக்குருவி, கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அன்னப்பறவை. சிம்மராசியின் வெற்றி சின்னம் கழுகு. அதற்கடுத்து என்ன கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்தின் வெற்றி சின்னம் மரங்கொத்தி. துலாம் ராசி துலா லக்கணத்தின் வெற்றி சின்னம் தேனி. விருச்சிக ராசியின் வெற்றி சின்னம் பச்சைக்கிளி. தனுசு ராசியின் வெற்றி சின்னம் செம்போத்து. மகர ராசி மகர லக்கணத்தின் வெற்றி சின்னம் வந்து என்ன சொன்னா நாரை. கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தின் வெற்றி சின்னம் பொன்வண்டு. அதற்கடுத்து மீனராசி மீன லக்கணத்தின் வெற்றி சின்னம் வந்து வல்லூர். கழுத்தில் வந்து என்ன சொன்னால் வெள்ளை இருக்கின்ற பருந்து, அதை கிருஷ்ணர் என்று சொல்வார்கள். யார் பார்த்தாலும் இப்படி கையை தொட்டு கும்பிடுவாங்க. அதனால் இதுதான் உங்களுடைய வெற்றி சின்னங்கள். கண்டிப்பாக 100% என்ன சொன்னான்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்கள் அலுவலகத்தில் வச்சுக்கலாம், உங்களுடைய பார்வையில் படும்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.